வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்போயுமே நம்ம ஃபினான்ஷியல் பிஹேவியர் நம்மளோட பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் அது கிரியேட் பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு நம்மளோட பர்சனல் பொருளாதாரத்தை பாதிக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம் சார். முதல்ல இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பார்க்குறோம், நிறைய பேர் நிறைய சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதனாலேயே ஒருத்தவங்களோட ஸ்பெண்டிங் பேட்டர்னோ இல்லை ஒரு பொருளை வாங்கணும் அப்படிங்கிறதோ மாறுதா?
நிச்சயமாக மாறுதுன்னு சொல்லலாம். நம்ம என்ன வாங்குறோம், எப்படி வாங்குறோம், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோஷியல் மீடியாவால் தான் தீர்மானிக்கப்படுது. முன்னாடிலாம் வெளியில் விளம்பரங்கள் அதிகமாக செலவு பண்ணுவாங்க, பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ்லாம் வைப்பாங்க. இப்போ அதெல்லாமே கிடையாது, எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் விளம்பரம் பண்ணுறாங்க. நாங்களும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து அவங்க ஸ்பெண்டிங் பேட்டர்ன் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் ஆகட்டும், எல்லாத்தையுமே தீர்மானிக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னையும் தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நோட்ல இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள வராங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி பேசுகிறாங்க. அதுக்கான சர்டிஃபிகேஷன் முடித்தவங்க மட்டும் பேசுகிறாங்கன்னு கிடையாது, யார் வேணால் பேசலான்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை தான் இப்போது இருக்குது. அதனால தான் செபியும் நிறையா கண்ட்ரோல்ஸ்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு வகையில் நல்ல விஷயம் கூட. ஏன்னா எளிய மனித ஏன்னா எளிய மனிதர்களிடம் வந்து முதலீடு போய் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லாரோட இதுவாக நோக்கமாகவும் இருக்குது. ஏன்னா அவர்களும் பலன் பெறணும், இந்த எக்கனாமியோட சம்மந்தப்படுத்தி கொண்டு பலன் பெறணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிங்கும்போது எல்லாருமே எழுதணும், அதில் த தப்பே கிடையாது. ஆனால் சிலர் வந்து அதை மிகைப்படுத்தி எழுதும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, பலரும் அதை வந்து அதுதான் நமக்கு சொத்து சேர்க்க சேர்க்கக்கூடிய வழி அப்படின்னு நினச்சிட்டு தவறான வழியில போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இரு பக்கமும் கூர்மையாக இருக்கிற ஒரு கத்தின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஸ்பெண்டிங் பேட்டர்னையும் இது இம்பாக்ட் பண்ணுது, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸையும் இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரெண்டையும் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார். முதல்ல இந்த ஸ்பெண்டிங் பேட்டர்ன், பொதுவாகவே இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், இல்லை தீபாவளிக்கு தான் ஒரு பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்னால இது எந்த அளவுக்கு அதிகமாகுது? சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை அப்படின்னா எல்லாருமே ரெஸ்ட்ரிக்டடாக இருந்துருவாங்களா?
தீபாவளியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போதுமே ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வரோம். இன்னும் கேட்டால் எனக்கு இந்த காலத்தில் வந்து தீபாவளி இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா நம்ம வருடம் முழுக்க ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு தான் சட்டை வாங்குவோம், தீபாவளிக்கு தான் நல்ல விஷயங்கள்லாம் செய்வோம். இப்போ அப்படிலாம் கிடையாது. சோஷியல் மீடியா இருக்கிறதுனால எல்லா நாளுமே தீபாவளி மாதிரி தான் எல்லாரும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது குறிப்பிட்டு தீபாவளிக்காக அவங்க ஒரு செ செலவு பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. யாரெல்லாம் இப்போ முன்னாடிலாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பக்கத்து வீட்டில் யாராவது ஒரு வண்டி வாங்கினாங்க, கார் வாங்கினாங்க அப்படின்னா அதை பார்த்து நம்ம வாங்குவோம். அவங்க ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாங்கன்னா அதை பார்த்து வாங்குவோம். இப்போ உலகமே உங்களோட கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் யார் யார் எங்கே வாங்கினாலும் சரி அதை பார்த்து இவங்களும் வாங்க கற்றுக்கொள்கிறார்கள். இப்படி தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர இப்போ வந்து நம்ம இதை தவிர்க்கவும் முடியாது.
இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, நான் ஆயிரம் ரூபாய் என் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது நாலஞ்சு வெப்சைட்ல பார்க்குறேன், எனக்கு எங்கே ஆஃபர் கிடைக்குது, டிஸ்கவுண்ட் கிடைக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்குள்ள ரெண்டு ட்ரெஸ்ஸாக வாங்க முடியுது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபிளெக்சிபிலிட்டியும் சோஷியல் மீடியாவில் இருக்குல்ல சார்?
இருக்கு. ஆனா என்னன்னா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறதே வந்து நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், அது வந்து சரியான டிஸ்கவுண்ட்டே கிடையாது. அந்த விழா காலத்தை ஒட்டி அவங்க விலையை கூட்டி குறைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். ஆனா இப்படி செக் பண்ணி வாங்குறது வந்து ஒரு சரியான ஒரு முறை தான். நீங்க அது என்னதான் விலை வந்து பல இடங்கள்ல ப பல மாதிரி இருக்கும். இந்த இணையதளம் வந்ததுக்கு அப்புறம் அது ஒரே இடத்துல உட்காந்து கம்பேர் பண்ணி வாங்குறது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, அப்போ இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதை நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாவோ இல்லை எஃபிஷியண்ட்டாவோ கூட யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க. எப்படியெல்லாம் அதை நம்ம வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம் சார்? நான் எக்ஸஸாக செலவு பண்ணாமல் கரெக்டாக பட்ஜெட்குள்ளே செலவு பண்ணுறதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
முதல்ல பட்ஜெட் போடணும். இதை தான் நம்ம பல நேரங்கள்ல சொல்லிட்டு வரோம். பட்ஜெட் போட்டு அதுக்குள்ள நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ சிக்கல் என்ன வருது அப்படின்னா, நீங்க நேரடியாக போய் வாங்கும்போது ஒரு எஃபர்ட் இருக்குது. அதுக்குன்னு நீங்க வண்டி ஏறி போகணும், அந்த நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஓகே
ஸோ அதுவே வந்து ஒரு அனுபவமா இருக்கும்போது நம்ம அந்த ஒரு துணி இரண்டு துணி எடுப்ப எடுப்பதற்குள்ளேயே ஒரு திருப்தி வந்துடுது. ஆனால் ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்க ஸ்க்ரீன் செட் மாற்றி மாற்றி பார்க்குறீங்க, பல தளங்களை பார்க்குறீங்க, அப்புறம் மைண்ட்லேயே வந்து நீங்கள் பணம் கையில இருந்து கொடுக்கல, கிரெடிட் கார்டுல இருந்து தான் போகுது. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு தனிநபர் வந்து தன்னையும் அறியாமல் அதிகமாக செலவு செய்யறதுக்கு வழிகள் இருக்கு. இதுல வந்து ஸ்ட்ரெஸ் பையிங்கும் இருக்கு. எப்படி வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தால் அதிகமாக சாப்பிடுவோமோ அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருந்தால் அதிகமாக வாங்குபவர்களும் இருப்பாங்க. அப்போ அவங்க கடைகளில் போய் வாங்குறது வந்து ஒரு சிரமமான காரியம், ஒரு எஃபோர்ட் போட்டு வாங்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது கையில் ஃபோன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டப்பு டப்புன்னு வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து யோசிப்பாங்க இதை நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னு. ஸோ இதை மட்டும் தவிர்க்கணும். இதை தவிர்ப்பதற்கு அருமையான வழி பட்ஜெட்டிங் தான்.
ஓகே, அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே நான் சோஷியல் மீடியாவில் என்ன பார்க்குறேன், சோஷியல் மீடியாவை பார்த்தா நான் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறேன் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயங்களெல்லாம் கம்மி பண்ணணுமா? அந்த தேவை இருக்கா?
நம்ம பல நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுற்று வட்டாரத்தை பார்த்து தான் நம்ம பல விஷயங்களை கற்றுப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதே தான் நம்ம பண்ணுவோம். இப்போ அதே இது சோஷியல் மீடியாவிலையும் நடக்கு நடக்குது. அதை நம்ம கம்மி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் கம்மி பண்ணணும்னு நினச்சா கூட உங்களால் அது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உங்களுடைய ஆள் மனதிலையும் அங்கே தான் போகணும்னு தோணுமே தவிர நீங்கள் தனித்தெல்லாம் போக வாய்ப்பு மிக மிக குறைவு.
இப்போ நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதை பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரீசெண்ட் டைம்ஸில் எஸ்ஐபி இன்ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இடிஎஃப்ல மக்கள் நிறைய பணம் போடுறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே சோஷியல் மீடியாவோட இம்பாக்ட் தானே சார்? இவ்வளோ வைட் ஆடியன்ஸ் கிட்ட இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டை சோஷியல் மீடியா தானே எடுத்துட்டு போயிருக்கு.
இனி இணையதளம் ஒரு அருமையான ஒரு கருவின்னு சொல்லலாம். அதுலேயும் சோஷியல் மீடியா வந்து பல விஷயங்களை வந்து ஜனநாயகப்படுத்திருக்கு, டெமோக்ராட்டிக்காக இருக்குது. தகவல்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும் தங்கி இல்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வந்ததுன்னா ஒரு சிறிய குறிப்பிட்ட குழுக்கள் மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஃபோன் காலில் வந்து ஷேர்ஸ்லாம் வாங்குறத நானே பார்த்துருக்கேன். அப்படியான நேரமும் யாருக்கும் கிடையாது, தொடர்பும் யாருக்கும் கிடையாது, எங்கே போயிட்டு அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் கேட்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ எல்லாமே வந்து ஒரே வலை வலைதளத்தில் வந்துடுது. நீங்கள் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். ப்ராடக்டோட அந்த கேட்டலாகே ரொம்ப அதிகமாகிடுச்சு. இது ஒரு நல்ல செயல்பாடாக தான் நான் பார்க்குறேன். இணையதளம் வந்ததுனால இது பரவலாக முதலீடு பண்ண தொடங்கியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தேவையான ஒரு மாற்றமாக நான் பார்க்குறேன்.
இப்போ எல்லாரும் முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க, முதலீடு பத்தின விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ஃபின்ஃப்ளூயன்சர்ஸோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிட்டே போகுது. ஸோ இவங்களை வந்து நம்ம தவிர்த்துட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி பேசவும் முடியல. ஆனா நிறைய பேர் இதுல மிஸ்லீட் ஆகுறதையும் பார்க்க முடியுது. ஸோ ஒரு ஃபின்ஃப்ளூயன்சரை ஒரு நார்மல் காமன் மேனோ இல்லை ஒரு இன்வெஸ்டரோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்களோ எப்படி அணுகணும் சார்?
அந்த ஃபின்ஃப்ளூயன்சருக்கு வந்து நோக்கம் வந்து அவர்களுடைய பக்கத்தை வந்து அதிகம் பேர் பின்தொடர வேண்டும் அப்படிங்கும்போது அவங்க அதுக்கேற்ற ஸ்கிரிப்ட் தான் எழுத முடியும். உங்களுடைய முதலீடு திட்டத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய ரிஸ்கை கருத்தில் கொண்டுலாம் அவங்க ஸ்கிரிப்ட் எழுத முடியாது. பார்க்கறதுக்கு என்ன நல்லா இருக்கு, அது தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா தவறாக இருந்தால்தான் அதிக அளவில் வந்து அந்த பக்கம் அதிகமாக பரப்பப்படும், அதிகமாக லைக்ஸ் வரும் அப்படிங்கிறது தவறாக கூட இருக்கும். சிலர் தெரிந்தும் கூட அந்த தவறை பண்றாங்களோன்னு எனக்கே வந்து புரிஞ்சிருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு ஸ்கிரிப்டட் மீம் வந்து போடுறது, அது வந்து பரவலாக போய் சேரணும் அப்படிங்கறக்காக. அதுல ஏதாவது நல்ல விஷயம் இருந்தா நல்லதுதான். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நல்ல விஷயமாவே இருந்தாலும் ஒரு தனிநபரோட முதலீடுன்னு வரும்போது அவருடைய பட்ஜெட்டை பார்க்கணும், அவருடைய ரிஸ்கை பார்க்கணும், அவருடைய முதலீடு கெப்பாசிட்டியை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். ஆனா பலரும் அந்த ஒரு ஒரே மீம் மட்டும் பார்த்துட்டு இல்ல ஒரு ரீல் மட்டும் பார்த்துட்டு ஓகே இதுதான் நல்ல முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு பண்ண தொடங்கிடுறாங்க. எங்க கிளைண்ட் எல்லாம் பல பேர் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு ரீல்ஸ் பாக்குறாங்க, இது நல்லதுன்னு சொன்னோன்னா இங்க இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ஈஸி. ரெண்டு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பணம் வந்து உங்க அக்கௌண்ட்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடும். ஸோ ரெண்டும் சேரும்போது என்ன ஆயிடுது, எங்கெங்கெல்லாமோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு மிக தவறான ஒரு முடிவா போய் முடியுது.
அப்போ இந்த சோஷியல் மீடியாவோ இல்லை ஃபின்ஃப்ளூயன்சர்ஸோ ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதை விட ஒரு மாப் மென்டாலிட்டியை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எல்லாருமே அப்படிதானே சோசியல் மீடியால எல்லாருக்குமே தங்களுக்கு பின்னாடி அதிக பேர் பின்தொடரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
யாராவது கேள்வி கேட்டா யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. இது எல்லா டாபிக்குமே பொருந்தும். அது அரசியல் நீங்க பேசினாலும் சரி, வேற எந்த விஷயம் பேசினாலும் சரி, நம்ம பின்தொடர்பவர்கள் நம்ம பின்தொடரணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் இருப்பாங்க. அது இவர்களுக்கும் பொருந்தும். இவங்க எந்த ஒரு டிஸ்கஷனுமே என்கரேஜும் பண்ண மாட்டாங்க. அது ஒன் வே கம்யூனிகேஷன் தான். ஸோ அவங்க வந்து நன்றா நல்லாவும் பண்றாங்க. நிறைய பேர் நானும் பார்க்குறேன், என்னால அவங்க மாதிரி பண்ணவே முடியல. நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்க்குறேன், என்னால முடியல. ஆனா அவங்க நல்லாவும் பண்றாங்க. ஆனா அது வந்து சரியான முறை கிடையாது நீங்க உங்கள் முதலீடு திட்டத்தை வந்து தீர்மானிப்பதற்கு.
அப்போ சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு இல்லை எந்த பர்சன்டேஜ்ல ஒரு எம்பவர்மெண்ட்டை கிரியேட் பண்ணுது சார்?
நாம எப்படி அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு சின்ன பொறி மாதிரி அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து இடிஎஃப் பத்தி பேசுறாரு, ஒருத்தர் சிப்பை பத்தி பேசுறாரு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வேற சிப்பு வேறன்னு நினைச்சுக்கிறாங்க. சிப்பு அந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு, எஸ்ஐபி வந்து அந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு. ஆனா இதை இதை வந்து அடிப்படைகளை வந்து சொல்லிக் கொடுக்கும்போது அதை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனா அந்த அடிப்படைகளை வைத்து நம்மளுடைய முதலீடு திட்டங்களை வந்து நம்ம தீர்மானிக்க கூடாது. நீங்க ஒரு ரூபா போட்டாலும் அந்த ஒரு ரூபாவை ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம், எவ்வளவு காலத்துக்கு போடுறோம், இதுல எனக்கு என்ன லாபம், அதை விட மிக முக்கியமாக ரிஸ்க் எவ்வளவு இருக்கு. இந்த ரிஸ்கை பத்தி யாருமே பேசுறது கிடையாது. எல்லாமே ரிட்டர்ன்ஸ் பத்தி தான் பேசுறாங்க. நாங்க வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது யாருமே டெட் ஃபண்ட்ஸ்ல லிக்விட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. எல்லாமே ஈக்விட்டி ஃபண்ட்ஸ். ஏன்னா அதை பத்தி தான் பேசுறாங்க. இப்போ கோல்டு வரும்போது கோல்டுலயும் வந்து டிபென்ச்சர் எம்எல்டின்னு சொல்றாங்க. ஸோ மார்க்கெட் லிங்க் டிபென்ச்சர் அதை பத்தி பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் அதிக ரிஸ்கான ஒரு விஷயம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கிளாமரா இருக்கும், சொல்லும் போது அதிக பார்வைகள் பெறுது. பலரும் வந்து அந்த கமெண்ட்ஸ்லேயே போடுறாங்க. ஏன்னா அந்த அந்த இன்ஃபுளுசர் வந்து சொல்றாரு, உங்களுக்கு இந்த இந்த ப்ராடக்ட் வேணும்னா எனக்கு கமெண்ட்ல நீங்க போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கமெண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சரியான முறை கிடையாதுங்கிறது தான் என்னோட புரிதல்.
அப்போ நம்ம சோஷியல் மீடியால என்ன மாதிரியான கண்டென்ட்டை நம்ம கன்சியூம் பண்றோம், எதை நம்ம ரியல் லைஃப்ல அப்ளை பண்றோம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு காமன் மேனும் இன்னும் கொஞ்சம் மெனக்கிட வேண்டியது இருக்கா சார்?
பொதுவாகவே வந்து எல்லாருமே மெனக்கடணும் தமிழ்நாட்டில். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு எல்லாமே மெனக்கிடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறது தான் இங்கே பெரிய அளவில் வந்து போற்றப்படுது. ஆனால் அதை சரியாக முதலீடு செய்வதற்கு யாருமே வந்து மெனக்கிடுவதே கிடையாது. ஈஸி வே அவுட் தான் பார்க்குறாங்க. யாராவது கேரண்டீட் ரிட்டர்ன் இல்லை அதிகபட்ச பணம் இது சொன்னாலே போதும், யாருனாலும் பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சரியான நிதி ஆலோசகர் வந்து இந்த ரெண்டுத்தையும் பற்றி பேச மாட்டார். கேரண்டீடுன்னு சொல்ல மாட்டார், அதிக ரிட்டர்ன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்றதே ரிஸ்க்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ரிஸ்க்கும் கூட இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்கை தாண்டி பர்சனல் ரிஸ்க் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க இன்சூரன்ஸ்லாம் எடுக்கணும். ஸோ அதுல இருந்தது அதுக்கப்புறம் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கே வரணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நீங்க எவ்வளவு எக்ஸ்போஷர் எடுக்கிறீங்க, ஈக்விட்டில எவ்வளவு எக்ஸ்போஷர் எடுக்கிறீங்க, அந்த கணக்கெல்லாம் இருக்கு. அந்த கணக்கெல்லாம் போடாம ஒரு ரீல் மட்டும் பார்த்துட்டு நம்ம ஈஸியா இங்க இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நம்மளை சரியான ப- திசையை நோக்கி செலுத்தாது.
நீங்க சொல்றீங்க ரிட்டர்ன்ஸ் பத்தி தான் நிறைய பேர் பேசுறாங்க, ரிஸ்கை பத்தி பெருசா யாரும் அட்ரஸ் பண்றது இல்லை அப்படின்னு. இன்னொரு பக்கம் நிறைய பேர் சக்சஸ் ஸ்டோரிஸை ஷேர் பண்றாங்க. நான் வந்து ஒரு குறைஞ்ச அமௌண்ட்ல ஒரு ஐயாயிரத்துல ட்ரேடிங்குள்ள போனேன், இப்போ நான் இவ்வளோ லட்சம் வந்து ரிட்டர்ன்ஸ் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் ரெகுலரா ரீல்ஸ்ல பார்க்க முடியுது. இந்த மாதிரி விஷயமும் பெரிய அளவுல ஒரு பெரிய ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணிருதான்.
ஆமா, அதிக ரிட்டர்ன் அப்படின்னாலே எல்லாருமே அதுல தான் போய் விட்டில் பூச்சாக விழுவாங்க. அரசாங்கமே சொல்லுது தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தொன்பது சதவீதமா பேர் வந்து ட்ரேடிங்ல நஷ்டம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரேடிங்கை வந்து எளிய மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதே வந்து தவறு அப்படின்னு நினைக்கிறேன். மேபி அந்த மாதிரியான கோர்சஸ்லாம் நம்ம எப்படி வந்து சர்டிஃபைடா இருந்தா மட்டும்தான் நம்ம அப்ரூவ் பண்ணணும். ஏன்னா ட்ரேடிங் அப்படிங்கிறது வந்து எதற்கு செய்யப்படுது அப்படின்னா, இப்போ நாம வந்து அந்த இது ஒன்று கட்டணம் வாங்குறாங்க, அது நல்ல விஷயம், கற்றுக் கொடுக்கறது நல்ல விஷயம். ஏன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் படித்து நீண்ட கால இன்வெஸ்டராக இருந்தாலும் டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சால் ஒரு பங்கை எப்போ வாங்க வேண்டும், விற்க வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஆனால் தினசரி வர்த்தகம் பண்றேன்னு சொல்லிட்டு தெருமுழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் இலவசமாக கற்று தரப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அங்கே அவர்களோட வருமானம் எப்படிங்கிறது இருக்கும்னா, நீங்க அவங்களுக்கு கீழே சப்ரோக்கிங் அக்கௌண்ட், அவங்க சப்ரோக்கிங் கோடு வச்சிருப்பாங்க, அதுக்கு கீழே நீங்க அக்கௌண்ட் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்ல நீங்க வாங்கி விற்கும் போது அவங்களுக்கு கமிஷன் போய்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ இவ்வளவுதான் கான்செப்ட். அந்த கமிஷனுக்காக தான் இவர்கள் மக்களை வந்து ட்ரேடிங்கை நோக்கி செலுத்துறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்றது, ட்ரேடிங் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் பண்ணல, இருபத்தோரு வருடம் நான் வந்து இதில் இருக்கிறேன், எனக்கு பண்றதுக்கு நேரமும் இல்லை, அது அதுக்கு பொறுமையும் கிடையாது, அதனால நான் பண்ணுவது கிடையாது. தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணாதீங்க.
ஆனா ட்ரேடிங் வந்து நிறைய பேர் இதை ஆரம்பிக்கும் போதே நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், இவ்வளோ ஆயிரம் நான் உள்ள போட்டேங்க, என்ன ஒரு மாசத்துல இவ்வளவு லட்சம் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் பீப்புள் அட்ராக்ட் பண்றாங்க. இந்த மாதிரியான சக்சஸ் ஸ்டோரிக்கு மக்கள் வந்து ஈஸியா விழுந்துடுறாங்களா?
நமக்கு ஃபர்ஸ்ட் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுல வந்து ஒரு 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 எக்ஸைட்மெண்ட் இருக்கும். நீங்க முத முதல்ல சைக்கிள் ஓட்டும் போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட், முத முதல்ல கார் ஓட்டும் போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட், பங்குச்சந்தையிலையும் முத முதல்ல இந்த மாதிரியான ஒரு வருமானம் தரும் அப்படிங்கும்போது அதுல ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஆனா உள்ள வந்து பார்த்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தாங்க, அவ்வளவு காலம் கூட இருக்க மாட்டாங்க. யாராலையும் தினமும் உட்காந்துட்டுலாம் பார்க்க முடியாது. சரி, அதுல டெக்னிக்கலா நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த அந்த டெக்னிக்கலை நம்ம வந்து சரியாக செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு பெரிய மிஷின்லாம் தேவைப்படும். அப்படிதான் உலகம் முழுக்க ட்ரேடிங்லாம் பண்றாங்க. நாங்க வந்து நிறையா எக்ஸிபிஷன்ஸ்க்குலாம் போவோம். மணி எக்ஸிபிஷன், வெல்த் கிரியேஷன் எக்ஸிபிஷனுக்குலாம் போவோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப் இது இருக்கும், டிவிஸ் இருக்கும், கம்ப்யூட்டர்ஸ் இருக்கும். இதெல்லாம் எதுக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பண்றதுக்காக இருக்கும்.
ஓகே,
அப்போ உலகத்துல இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ அவர்களோட நம்மளால் போட்டி போட முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்கு. ஸோ ட்ரேடிங்ல சம்பாதிக்கவே முடியாதுங்கிறது கிடையாது. ஆனா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கான நாலேஜ் வேணும், அதுக்கான பொறுமை வேணும், அதுக்கான நேரம் வேணும். இதெல்லாம் இருந்தால் நீங்க ட்ரேடிங் பண்ணலாம். அதெல்லாம் பெரும்பான்மையோருக்கு கிடையாது. வெறும் ஆசையை மட்டும் வச்சுட்டு ட்ரேடிங் பண்ணீங்கன்னா பல கோடிகள் இழப்பீங்க. எங்க கிளைண்ட் ஒருத்தர் ஆறு கோடி ரூபாய் இழந்திருக்காரு அப்படிங்கிறத நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
நம்ம ட்ரேடிங் பத்தி பேசுறோம். இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல பட்ஜெட்டிங் இல்ல பர்சனல் ஃபினான்ஸை பிளான் பண்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ரொம்ப மாடர்னைஸ்டா அந்த ஃபார்முலா இந்த டெக்னிக்ஸ் அப்படிங்கிற பின்னாடி தான் எல்லாரும் வந்து ரொம்ப அக்ரெசிவா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இல்ல அக்ரெசிவா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்களா? ட்ரெடிஷ்னலா நமக்கு வீட்டுல சொல்லி கொடுத்துறது, வீட்டுல சொல்லி கொடுக்குற இந்த பிரிச்சு பிரிச்சு சேவ் பண்ணுங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் பணத்தை தனியா எடுத்து வைங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் போரிங்கா ஃபீல் பண்றாங்களா யங்ஸ்டர்ஸ்?
வீட்டில் சொல்லி கொடுக்கறது நம்ம பின்பற்றக்கூடாது. ஏன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் தப்பு தப்பாக தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதை தாண்டியுமே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி நீண்ட கால இன்வெஸ்டராக இருக்கிறது ரொம்ப போரிங்கான ஒரு விஷயம்.
ஓகே
ஸோ எல்லாருக்குமே ஒரே நாளில் பத்து சதவீதம் இருபது சதவீதம் என் பணம் இரட்டிப்பாகணும், இதுதான் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஆனால் சொத்து சேர்க்கிறதாகட்டும், மிகப்பெரிய அளவில் பணத்தை குவிப்பதாகட்டும், அது ஒரு ரொம்ப போரிங்கான வேலை தான். அதில் ஒரு ஒரு உப்புச்சப்பே இருக்காது. ஸோ அதை யாருமே விரும்புறது கிடையாது. அதுவும் மிக முதல் ஒரு கோடியை எடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம எவ்வளோ பணம் போட்டாலும் அது ரொம்ப கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கும், இறங்கும் போது அதிகமாக இறங்கியிருக்கும். இதை பார்க்கும்போது நமக்கே சலிப்பு வரும், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு போடணும். அதுவும் இல்லாமல் நம்ம இன்னொன்று மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், நம்ம பிஹேவியரை பற்றி பேசும்போது முதல் ஒரு கோடி போடுபவருக்கு வந்து அதிகமான நுகர்வுத்தன்மை இருக்கும்.
ஓகே
அது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா என்கிட்ட நிறைய பணம் இருக்கும்போது அதுக்கு என்ன அர்த்தம்னா நான் அனைத்தையும் அனுபவித்திருப்பேன். என்கிட்ட வந்து நீங்க ஒரு பிளேட் பிரியாணி வச்சீங்கன்னா அதில் நான் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவேன். ஏன்னா நான் நிறைய சாப்பிட்டுட்டேன் வாழ்க்கையில. ஆனா இதுவே வந்து ஆரம்ப கட்டங்கள்ல கார்பஸை சேர்க்கிறவருக்கு வந்து அவர் அந்த ஒரு பிளேட் பிரியாணி வச்சாலும் பத்தாது, ரெண்டு பிளேட் தேவைப்படும். ஸோ அவருக்கு நுகர்வுத்தன்மை அதிகமாக இருப்பதனால் அவரால் எளிமையாக அந்த ஒரு கோடியை வந்து சேர்க்க முடியாது. அந்த ஒரு கோடியை தாண்டிட்டாங்கன்னா அதற்கு அதற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான கேமா இருக்கும். எல்லாருக்குமே இது பொருந்தும்.
இந்த ஃபர்ஸ்ட் ஒன் க்ரோரை சேர்க்கறதுல நுகர்வு தன்மை ஜாஸ்தியா இருக்கும், இல்ல அவங்க அதுக்கு அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்களும் நிறைய முறை பேசிருக்கீங்க, உங்களோட தேவைக்கு செலவு பண்ணுங்க, லைஃப் அனுபவிக்காம இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கறதெல்லாம் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்க. ஸோ இதை நம்ம குறைக்கணுமா, இல்ல இது ஒரு ரெட் ஃபிளாகா எடுத்துட்டு இதுல நம்ம ஒர்க் பண்ணணுமா, இல்ல இதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணலாமா அந்த ஃபர்ஸ்ட் ஒன் க்ரோருக்கு?
நம்ம எதுவுமே குறைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து மணியோட டைம் வேல்யூ எல்லாருமே ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. போன வருடம் ஆயிரம் ரூபா இருந்ததுன்னா அது வந்து இன்ஃபிளேஷன் போக இப்போ வந்து தொள்ளாயிரம் ரூபா தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக புரிகிறது. ஆனா பலரும் வந்து நம்ம தவற விடுகின்ற அந்த மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த வயசு இருக்குல்ல, அதை புரிந்து கொள்வதில்லை. அது வந்து இந்த பணத்தோட இழப்பை விட அதிகமான இழப்பு. ஸோ அதனாலதான் நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்றோம், நீங்க பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில அந்த காலத்துல செய்யக்கூடிய எந்த செயலுமே வந்து தடை போடாதீங்க அப்படிங்கிறத சொல்றோம். ஸோ ஒரு பக்கம் தேவை, நுகர்வு தேவை. அந்த நுகர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் மன நலனுக்கும் நம்மளுடைய வளர்ச்சிக்குமானதாக இருக்கணும் ஆரம்ப கட்டங்கள்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் சுகவாசம் எல்லாம் தேவைப்படுதுன்னா அது எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனாலுமே இது ஒரு பக்கம் நடந்தாலுமே இந்த ஒரு கோடி அப்படிங்கிறது நாம பயணப்பட்டு தான் ஆகணும். ஒரு கோடியை தாண்டாம நீங்க பல கோடிகளை பார்க்க முடியாது. அந்த பயணம் இதனால மட்டுமே கடுமையாக இருக்காது, பொதுவாகவே அந்த பயணம் கடுமையாக தான் இருக்கும்.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறோம், ஆனால் இந்த சோஷியல் மீடியாவோ இல்லை ஃபின்ஃப்ளூயன்சர்ஸோ இந்தியாவோட இல்லை ஒரு வைட் ஆடியன்ஸோட யங்ஸ்டர்ஸோட ஃபினான்ஷியல் பிஹேவியரை கம்ப்ளீட்டாக மாத்துறாங்களா?
நிச்சயமா மாத்துறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு ஒரு பத்து பேராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க.
ஓகே.
இது நல்ல விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்ல விஷயம். ஆனா சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியதா இருக்கு. ஸோ இவங்களை நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்க டியூட்டியை தான் பாக்குறாங்க. ஆனா இன்வெஸ்ட் பண்றவங்க இதுல இருக்கிற அந்த அந்த இன்ஃபர்மேஷனை மட்டும் எடுத்துட்டு அதை அதை வந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். இப்பெல்லாம் சாட் ஜிபிடி இருக்கு, ஏஐ இருக்கு, நீங்க அதுல போயிட்டு கொஸ்டின்ஸ் கேட்டாலே போதும். நீங்க எங்களை மாதிரியான நிதி ஆலோசகர்கிட்ட வரவே தேவையில்ல. அதுகிட்ட கேட்டு அது என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்க நடந்தா போதும். எப்போதுமே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஒற்றை தகவலை வைத்து கொண்டு மட்டும் நம்ம எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. அது தப்பா தான் போகும். நம்மளை வந்து எப்படி நம்ம அப்பா அம்மா வளர்த்தாங்க, நம்ம ஒரு குடும்ப சூழ்நிலையில வளர்ந்துருப்போம். அந்த அந்த சர்க்கிளுக்குள்ள இருந்து நம்ம ஒரு சிந்தனை, அது முதலீடு கிடையாது, வேற எந்த சிந்தனையா இருந்தாலும் அது ஒரு குறுகிய சிந்தனை தான். அப்ப நாம எப்படி அது வெளி வட்டத்துக்குள்ள வந்து கற்றுக்கொள்ள முடியும்னா, நீங்க வந்து ஒரு ஒரு கற்றல் மூலமாக தான், தேடி பெறுகிற பெறுகின்ற தகவல்கள் மூலமா தான். நம்ம பொதுவா என்ன தெரிஞ்சுக்கணும், ஒருத்தர் ரீல் போடுறாருன்னா அது ஆயிரம் பேர் பாக்குறாங்க அப்படின்னா அந்த தகவல் ஆயிரம் பேருக்கு போய் சேருது. அப்ப அது ஒரு சிறப்பு தகவல் கிடையாது. நீங்க அந்த ஆயிரத்துல ஒருத்தரா இருந்தா கொஞ்சம் மெனக்கெட்டு கூடுதல் தகவல் பெற்றீங்கன்னா நீங்க அந்த ஆயிரம் பேரை விட சிறந்தவர் ஆயிடுவீங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். ஸோ நீங்க அந்த ரீல்ஸை பாருங்க, அதுல இருக்கிற தகவலை எடுத்து ஆராய்ந்து ஒரு முதலீட்டு முடிவு எடுங்க.
சமூக வலைத்தளங்கள்ல கிடைக்கிற தகவலை பத்தி சொல்றீங்க. இதுல இன்னொரு சிக்கல் என்ன இருக்கு இது கூடவே சேர்ந்து அப்படின்னா, டூ மச் ஆஃப் இன்ஃபர்மேஷனும் இப்போ எல்லாருக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ நான் ஒரு பத்து இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்றேன், பத்து பேர்கிட்டேருந்து நான் நாலேஜ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது என்னோட ஃபினான்ஷியல் பிஹேவியரை பாதிக்குமா என்ன? அது என்னோட அக்ரெசிவா நான் இன்வெஸ்ட் பண்றதையோ இல்லை என்னோட ரிஸ்க்கை நான் அனலைஸ் பண்றதையோ அது ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்துட்டு போகுமா?
பத்து பேரை நம்ம ஃபாலோ பண்றதுல இருக்கிற பெரிய சிக்கல் என்னன்னா, ஓவர் டைவர் ஓவர் டைவர்சிஃபை ஆயிடுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம யாருமே ஃபாலோ பண்ணலன்னு தான் அர்த்தம். அது ஒரு தவறான ஒரு செயல். எல்லாமே வந்து சிறந்த செயல்பாடுகள் தான். ஒருத்தரை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அவர் சொல்றதை ஆராய்ந்து பார்த்து முதலீடு பண்ணுங்க. ஆனா பத்து பேர் சொல்றதையும் பார்த்தீங்கன்னா நீங்க பத்து திசைக்கு போக வேண்டியதா தான் இருக்கும். ஏன்னா எதுவுமே பெஸ்ட் முதலீடுன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே பெஸ்ட் முதலீடு தான், இது ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு என்ன பெஸ்ட் முதலீடு அப்படிங்கிறத சொல்றதுக்கு நமக்கு ஒரு பர்சனலைஸ்டு அட்வைசர் இருக்கணும். அது வந்து இந்த பத்து பேர் கிடையாது. ஏன்னா பத்து பேர் வந்து அவங்களுக்கு எது அவர்களோட அனுபவமோ அவர்கள் எதை கற்று வைத்திருக்கிறார்களோ அதை பத்தி தான் சொல்ல முடியும். அவர்களால் அவர்களால் எது சொல்ல முடியுமோ அதுதான் சொல்ல முடியும். அதை பார்க்கிற நாம தான் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதை சரியாக முடிவு எடுக்க முடியலன்னா நீங்க ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட போங்க, அவரு உங்களுக்கு பார்த்து அறிவுரைகள் சொல்லுவார். இதுதான் சரியான முறையாக இருக்குமே தவிர பத்து பேரை பார்த்துட்டு நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது உண்மைதான். அப்படி ஆகக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நம்ம சொல்றோம்.
இப்போ நிறைய பேரை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோம், அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நிறைய பேர் இல்லை, ஒரு இன்ஃப்ளூயன்சரை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிக்கிறேன், அவரோட கண்டென்ட்ஸ் மட்டும் பார்க்குறேன், அவரோட சஜஷன்ஸ்ல மட்டுமே நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்றேன். ஆனா பர்சனலாக அவர்கிட்ட நான் பேசினதில்ல, அவரோட டிஎம் பண்ணதில்ல, கமெண்ட் பண்ணதில்ல. இப்படி ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்களோட மென்டாரையோ இல்ல அவங்களோட கைட் பண்றதுக்கான ஆளையோ சூஸ் பண்றாங்கன்னா இது சரியான அப்ரோச்சா இருக்குமா?
அதுவும் தப்பு தான். அதுவும் வந்து என்ன சொல்றாரு, ஒரு ஒரு ஆட்டு மனப்பான்மை தான் பின்னாடியே போறது.
ஓகே.
அவ உங்களுக்கு சொல்றாரு, வீடியோ போடுறாரு, அவர் எந்த மனநிலையில போடுறாரு, எந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்ல போடுறாரு அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அவர் உங்களுக்கு உட்கார்ந்து தனிப்பட்ட ஆலோசனை வழங்குவது கிடையாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியானவர்கள் தான். நிதி நிதியை பொறுத்த வரைக்கும், நிதி திட்டங்களை பொறுத்த வரைக்கும் கை ரேகைகள் மாதிரி தான். இரண்டு பேருக்கு ஒரே ரேகைகள் இருக்காது. அதே மாதிரி நிதி திட்டங்களும் இரண்டு பேருக்கு ஒன்றாக இருக்காது. ஏன்னா நம்மளுடைய ஆசைகள் வேற, விருப்பங்கள் வேற, நம்மளோட பிஹேவியர் வேற. இவ்வளோ வேற இருக்கும்போது நம்ம ஒருத்தரை ஃபாலோ பண்ணி அப்படியே செய்தோம் அப்படின்னா சரியான ஒரு முதலீட்டு திட்டம் சரியான ஒரு முதலீட்டு திட்டமாக இருக்காது.
இவ்வளோ நேரம் ஒரு சோஷியல் மீடியாவோ இல்லை ஒரு இன்ஃப்ளூயன்சரோ எப்படிலாம் நம்ம பிஹேவியர் பேட்டர்னை வந்து இம்பாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பேசணும். ஸோ ஃபைனலாக இப்போ நான் ஒரு கண்டென்ட்டை பார்க்குறேன், ஒரு கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுறேன், இல்லை ஒரு இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா என்னென்ன செக்லிஸ்ட்லாம் நான் வச்சுக்கணும், என்னென்ன ஃபில்டர் போட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்குற தகவலை நான் வந்து எடுத்துக்கணும், என்னோட வாழ்க்கையில இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா வேணாமா அப்படிங்கிறத நான் எப்படி டிசைட் பண்ணணும்?
சிம்பிள் பதில் ஒரு நிதி ஆலோசகர்னு சொல்லிட்டோம். இப்போ உங்களுக்கு அது விருப்பம் இல்லை, நான் ரீல்ஸை தான் பார்க்குறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுல இருக்க தகவல்களை எடுத்து ஒரு ஏஐல போட்டு செக் பண்ணுங்க. அந்த ஏஐல செக் பண்ணாலே உங்களுக்கு வந்து அது பொருந்தி வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்க கொடுங்க. ஆக்சுவலாக நீங்க அது ஒரு டேப், ஒரு சேட்டு ஓப்பன் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை நீங்க ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்கலாம். இந்த மாதிரி என்னோட வயது இவ்வளோ, நான் இந்த மாதிரி வேலை பார்க்குறேன், எனக்கு இவ்வளோ செலவுகள் ஆகுது, என்கிட்ட இந்த இந்த திட்டங்கள் இருக்குது இப்படின்னு நீங்க ரெகுலராகவே ஃபாலோ பண்ணலாம். நீங்க ஒரு நிதி ஆலோசகரை கூட தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் போக விருப்பம் இல்லை, அப்புறம் நாங்கள் எதுக்கு போக சொல்றோம். தவிர்த்துட்டு நீங்க இந்த ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் போட்டுட்டு இந்த ப்ராடக்ட் எனக்கு வந்து சூட்டபிளா இருக்குமான்னு நீங்க சொல்லு அப்படின்னா அதுவே அதுவே உங்களுக்கு சொல்லிடும். ஸோ ஷார்ட்கட் வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்து நீங்கள் தேடி கூகுள் சர்ச்சாவே இருந்தாலும் அதில் கரெக்டாக கூகுள் சர்ச் பண்ணி தேடி க கண்டுபிடிக்கணும். இப்போ அதுக்கெல்லாம் கூட வேலை வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்கள் இப்படி போடும்போதே பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும்.
ஆனால் நீங்கள் கரெக்டான கேள்விகள் கேட்கணும், அங்கே தான் சிக்கல் இருக்குது. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், சர்டிஃபைடு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட போனீங்கன்னா அவங்க கரெக்டாக உங்களை பார்த்து உங்களுக்கான திட்டங்களை வந்து வகுத்து கொடுப்பாங்க.
ஆனா ஒரு இன்ஃப்ளூயன்சரால நம்மளோட பர்சனலா நமக்கு என்ன தேவை இருக்கு, நம்மளோட ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். அதை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பூர்த்தி பண்ணிருமா? அது கரெக்டா இருக்குமா?
ஏன்னா நீங்கள் எல்லா விவரத்தையும் கொடுக்குறீங்க. இப்போ நம்ம அந்த இன்ஃப்ளூயன்சரால எதுக்கு நம்மளை தெரிஞ்சுக்க முடியாதுன்னா, நம்ம அப்பா அம்மாவாலேயும் நம்மளை தெரிஞ்சுக்க முடியாது.
ஓகே.
ஸோ அதனால அவரால் கட்டாயம் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இப்போ ஒரு ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜ இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தரவுகள் கரெக்டாக கொடுக்க கொடுக்க நம்மளை அதை அப்டேட் பண்ண பண்ண அது ஓரளவுக்கு சரியா கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கே தெரியும் நமக்கு இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. நீங்கள் எவ்வளோ டெட் வச்சிருக்கணும், எவ்வளோ ஈக்விட்டி வச்சிருக்கணும், இதெல்லாமே வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வந்து உங்களுக்கு யாரு கூடயும் பகிர விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஏஐ டூலை வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் சொல்கிறபடி சேஃப் சேஃபாக ப்ளே பண்ணணும்னா ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானட்டாக போங்க.
அதே மாதிரி இப்போ இந்த ஃபினான்ஷியல் கண்டென்ட் தொடர்பான ஒரு பூம் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை தொடர்ந்து படிக்கிறாங்க, இல்லை ரீல்ஸ்ல பாக்குறாங்க, இது இது தொடர்பாக கண்டென்ட்டும் கிரியேட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு சாதாரண இன்வெஸ்டர், வாங்குற சம்பளத்தை ஏதாவது நல்ல ரிட்டர்ன்ஸ் தர ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு இன்வெஸ்டர் அப்படின்னா, நான் ஃபினான்ஷியல் ரிலேட்டடா பாக்குற அந்த கண்டென்ட்டை இல்லை கன்சியூம் பண்ற கண்டென்ட்டை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டாதான் என்னால் இதுல சேஃபா இருக்க முடியுமா சார்? ஓவர் எக்ஸ்போஷரும் ஆபத்தா?
இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சோஷியல் மீடியா இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரீல்ஸ் இருக்குது. நம்ம முப்பது செகண்ட் தான் ரன் பண்ணுறோம். ஸோ அதை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, பார்க்குறதுல தப்பே கிடையாது. ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைப்பாடு வச்சுக்கோங்க. நம்ம ஏன் ரீல்ஸ் பார்க்குறோம்? அதை பார்க்க பிடிக்கிறதுனால தான் பார்க்குறோம். அதை ஸ்டாப் பண்ணுறது அவசியமற்ற ஒரு விஷயம். தகவல்கள் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் இன்னுமே தகவல் பற்றாக்குறை இருக்குது, ஸ்ட்ரக்சர்டு தகவல் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தகவல்களை எடுத்துக்கோங்க. ஆனால் அதை நீங்கள் சரி நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் முன்னாடி உட்காந்து அவரை கேள்வி கேளுங்க.
ஓகே ஓகே
அவர் இந்த ரீல்ஸ்ல சொன்னாரு, நீங்க ஏன் இருக்கீங்கன்னு சொல்றீங்க, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து உங்களுக்கு சொல்லணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முதலீட்டு திட்டத்தை வகுத்து கொடுக்கணும். அவரு கேட்க கொடுக்குற திட்டங்கள்ல இருந்து அவரையே கேள்வி கேளுங்க, அதுக்கு உங்களை எக்யூப் பண்ணிக்கோங்க. ஆனா ஒருத்தரோட உட்கார்ந்து திட்டத்தை போடுங்க அப்படிங்கிறத சொல்றோம்.
ஓகே டிஜிட்டல் ஏரால இருந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் எல்லா விதமான க கண்டென்ட்ஸும் கன்சியூம் பண்றாங்க. அதுல இருந்து அவங்களுக்கான ஒரு திட்டத்தை இல்லை அவங்களுக்கான ஒரு பிளானரை அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவா சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி madam. Thank you thank you.